அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிதுன ராசியோட செப்டம்பர் மாத பலன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எங்களோட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா aanmeegam இனேகம் Info Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் கிளிக்கான பெல்லை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிதுன ராசியோட ராசி பலன் தாங்க பார்க்க போகிறோம். சனி பகவானை நட்பு கிரகமாக கொண்ட mithuna rasi அன்பர்களே, மிதுன ராசியை பொறுத்தவரை மகிழ்ச்சியும் பல வகையில் வளர்ச்சியும் தரக்கூடிய மாதமாக தாங்க உங்களுக்கு இந்த மாதம் அமையும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகமாகுங்க. கையில் எடுத்த எந்த காரியமாக இருந்தாலும் மிக எளிதாக வந்து நீங்கள் அதில் வெற்றி அடைவீங்க. எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதுடன் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வந்து உங்களை தேடி வருங்க. அரசாங்க வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. கணவன் மனைவிகளுக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. திருமண முயற்சியில் இருக்கவங்களுக்கு வரன் கைகூடி வருங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் செல்ல அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு திருப்பு முனையாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுங்க. அலுவலக வேலையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் உரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. உயர் பதவி, ஊதிய உயர்வு அது மாதிரி கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல லாபம் வருங்க. ஆனால் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள் வந்து இருக்குங்க. அதனால் பற்று வரவில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களுக்கு இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்குங்க. ஏன் அப்படின்னா புதிய ஆடை ஆபரணத்தெல்லாம் வந்து வாங்குவாங்க. மாணவர்களை பொறுத்தளவுல மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து ரொம்ப அக்கறையாக இருப்பாங்கங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mithuna rasi மிருக சீரிடம் மூன்று நான்காம் நட்சத்திரக்காரர்களை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இடைவிடா முயற்சிக்கு பெயர் பெற்ற உங்களுக்கு பிறக்கும் செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமையுங்க. சூரியனால் உங்கள் வாழ்வில் புதிய நம்பிக்கை வந்து உண்டாகுங்க. அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி வந்து கிடைக்குங்க. இழுபறியாக இருந்த வேலை முடிவுக்கு வருங்க. சட்ட சிக்கல்களில் இருந்து வெளிவருவீங்க நீங்கள். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை எல்லாமே தீருங்க. நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அங்குள்ள குருவால் குருமங்கள யோகம் உங்களுக்கு உண்டாகுங்க.
செல்வாக்கு வந்து வெளிப்படுங்க. உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய சொத்துக்கள் வந்து உங்களை வந்து சேருங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தம் வந்து கிடைக்குங்க. குடும்பத்திலிருந்து வந்த நெருக்கடி எல்லாமே வந்து விலகுங்க. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனின் சஞ்சார நிலைகளும் சாதகமாக இருப்பதால் தேவைக்கேற்ற பண வரவு வந்து உங்கள்கிட்ட இருக்குங்க. பொண்ணும் பொருளும் வந்து சேர்ப்பீங்க. பொருளாதார நிலை வந்து உயருங்க. ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற ராகுவால் வேலைக்காக வெளிநாடு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சி எல்லாமே வந்து இந்த மாதம் கைகூடுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் லாபம் வந்து அதிகரிக்குங்க. குருவினுடைய பார்வை வந்து நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு உண்டாவதால் ஆரோக்கியம் வந்து சீராகுங்க. விவசாயிகளுக்கு ஆதாயம் வந்து கூடுங்க. பெண்களுக்கு இருந்து வந்த சங்கடம் எல்லாமே நீங்குங்க. உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் வந்து படிப்பில் வந்து அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் அஞ்சு ஒம்போதுங்க. தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தா கோமதி அம்பிகையை வழிபட்டால் உங்களுடைய குறைகள் எல்லாம் தீர்ந்து நன்மையை பெறுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது mithuna rasi, திருவாதிரை நட்சத்திரம். புத்தி சாதுரியமும் திட்டமிட்டு செயல்படும் பிறக்கும் செப்டம்பர் மாதம் முன்னேற்றமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதனால் வியாபாரத்தில் அக்கறை அதிகரிக்கும். சம்பாத்தியத்தில் கவனம் செல்லும். தொழிலில் இருந்து தடை விலகும். பணிபுரியும் இடத்தில் திறமைக்கு மதிப்பு உண்டாகும். சூரியன் ஆட்சியாவதால் முயற்சி வெற்றியாகும். நீங்கள் மேற்கொண்ட வேலை நடக்கும். பிறரால் செய்ய முடியாததை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு வந்து உயருங்க. ஒரு சில புதிய பொறுப்பு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. குருவால உங்க உடல்நிலையில இருந்த சங்கடம் எல்லாம் விளங்கி உடல்நிலை வந்து சரியாகுங்க. தாய் வழி உறவுகள் ஒத்துழைப்பு கொடுப்பாங்கங்க. இதுவரை இருந்து வந்த எதிர்ப்பு எல்லாமே நீங்கி, தொழில் போட்டி எல்லாமே நீங்கி உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல லாபம் கிடைக்குங்க. செல்வாக்கு வந்து உயருங்க. பெண்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி கிடைக்குங்க. நம்ம பார்த்து வந்த வேலை, செய்து வர தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. நோய் நொடிகளால் பாதிக்கப்பட்டிருந்த கணவரோட உடல்நிலை வந்து முன்னேற்றம் அடையுங்க. பொன் பொருள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேருங்க. சிறு வியாபாரி உழைப்பாளிகள் நிலை வந்து உயருங்க. மாணவர்களை பொறுத்தளவில் படிப்பில் அக்கறை வந்து அதிகரிக்குங்க. உங்களோட அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் நாலு அஞ்சு பதிமூணுங்க. தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறுங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களை பற்றி தாங்க. பிறருக்கு வழிகாட்டியாக இருக்கும் உங்களுக்கு பிறக்கும் செப்டம்பர் மாதம் ஆதாயமான மாதமாக இருக்குங்க. குரு செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகம் உண்டாகிறதுனால விருப்பம் எல்லாமே உங்களோட விருப்பம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வந்து நிறைவேறுங்க. திட்டமிட்ட வேலையை வந்து நீங்கள் வந்து இந்த மாதத்தில் செய்து முடிப்பீங்கங்க. எதிர்பார்த்த லாபம் வந்து கிடைக்கும். ராசிக்குள்ள செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுத்த செயல் எல்லாமே வேகமும் தடுமாற்றமும் ஏற்படுங்க. குருவின் பார்வையால் இதுவரை சந்தித்த பிரச்சனை எல்லாமே வந்து மாறுங்க. ஆரோக்கியம் வந்து சீராகுங்க. இனி எல்லாத்துலேயுமே நிம்மதி உண்டாகுங்க. உறவினர் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடி எல்லாமே விலகுங்க. உற்சாகத்தோட செயல்படுவீங்க. தடைப்பட்டிருந்த வேலை வந்து நடந்தேறுங்க. அரசியல்வாதிகள் வந்து எதிர்பார்ப்பு வந்து நிறைவேறுங்க. புதிய பொறுப்பு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகி தொழில் வந்து நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க எல்லாருமே இப்போது உங்களிடமே உதவி கேட்டு வந்து நிற்பாங்கங்க. பெண்களை பொறுத்தளவில் வாழ்க்கை துணையோட இணக்கமான நிலை வந்து உண்டாகுங்க. சிறு சிறு பிரச்சனையால் பிரிஞ்சிருந்தாலும் இப்போ வந்து ஒன்று சேருவாங்கங்க. மாணவர்களோட படிப்பு பொறுத்தளவில் அவங்க கொஞ்சம் படிப்பில் அக்கறை செலுத்துறது நல்லதுங்க. அதோட மாணவர்கள் வந்து குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யணுங்க. உங்களோட அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மூணு அஞ்சு பன்னெண்டு பதினாலுங்க. தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தோன்னா சூரிய பகவானோட வழிபாட்டினால உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம மிதுன ராசியோட செப்டம்பர் மாத மாத பலனை பார்த்து பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.